கார்த்தி ரேவதி இல்லை நான் அடுத்த வாரத்துக்கான அட்டகாசமான அதிரடியான எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியா போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேவதி வந்து அந்த பக்கமாக குறி சொல்லிக்கிட்டு இருக்கப்போ வந்து கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி அந்த ரேவதியை கூப்பிட்டு கையை காட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் குறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்னாச்சு, உங்கள் முகமே வந்து மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு வந்து என்ன விஷயம், ஏதாவது சொல்லுங்கள், உங்கள் முகமே வந்து தடுமாறுற மாதிரி இருக்குன்னு ஸ்வேதா கேட்டோன்னே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுமா, உங்கள் அக்கா வந்து 100 வயசு வரைக்கும் அவள் நினச்ச வாழ்க்கை வந்து அவளுக்கு கிடச்சிருக்கு, அதனால் அவள் வந்து சந்தோஷமாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. ஆண்டவா, உன் சன்னதியில் வந்து நான் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கேன், அவளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராமல் நீ தான் வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அந்த குறி சொல்கிற அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ரேவதிக்கு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரி வந்து இந்த பக்கம் கோவிலில் வந்து பாட்டு பாட சொல்கிறாங்க ஸ்வேதாவை. அம்மா நிஜமாக நீ தான் சொல்கிறியாம்மா அப்படின்னா, ஆமாம் நான் தான் சொல்கிறேன் பாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமிக்கு வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பாட்டு பாடி முடித்ததுக்கப்புறமா கரெக்டாக இங்கே கார்த்திகை வந்து கூப்பிட்றாங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மாதிரி கோவிலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிங்க போலீஸ் எல்லோரும் வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த மாதிரி என்ன ஆச்சு திடீர்னு இப்போ சொல்கிறீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படிங்கிறப்ப, ஆமாம் எனக்கு தெரிஞ்சு இந்த மாயா வந்து இங்கே தான் வந்து எங்கேயோ வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்தேகமாக இருக்குது, எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஏன்னா நாங்கள் வர்ற வழியில் பார்த்தா இந்த கோவிலுக்குள்ளே தான் வந்து மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு இந்த முகம் பூரா வந்து சந்தனத்தை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் யாருக்கும் தெரியாத மாதிரி வந்திருக்கா. ஆமாம் ரேவதி எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இப்போ தான் வந்து பூஜைலாம் முடிஞ்சிருச்சு, கோவிலில் வந்து அன்னதானம் பண்ணணும்னு ரேவதியோட ஆசை, அதனால தான் பண்ணுறதுக்கு போயிருக்கா அப்படிங்கிறப்ப, சரி வாங்க கார்த்திகை, ரொம்ப நேரம் வந்து இருக்கக்கூடாது, நம்ம ரேவதி பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ரேவதிக்கிட்ட, இங்கே பாரு நீ தான் வந்து முதல்ல வந்து ஆரம்பித்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏம்மா நீ இருக்கிறப்ப வந்து நான் அன்னதானத்தை என்ன பண்ண சொல்கிற அப்படிங்கிறப்ப, எல்லாம் காரணமாக தான் இருக்குது, என்னை விட்டு வந்து துர்கா தான் வந்து பிரிஞ்சு போயிட்டா கோச்சிக்கிட்டு, அப்படி இருக்க சூழ்நிலையில் எனக்கு நீ வந்து நான் சொன்னேங்கிறதுக்காக உனக்கு விருப்பமே இல்லைன்னாலும் நீ வந்து எல்லா விஷயங்களும் வந்து கல்யாணத்துலேருந்து எல்லாம் பார்த்துருக்க இல்லை ஏற்றுக்கிட்ட, நீ எனக்கு செய்யணும், நான் செஞ்சால் என்ன நீ செஞ்சால் என்ன அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ராஜராஜன் கூட கரெக்டாக இங்கே வந்து அன்னதானம் வந்து ஒவ்வொரு விஷயமா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ராஜாவை வந்து பார்த்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். நம்ம மாயா பார்த்ததுக்கப்புறம் இவன் இங்கே இருக்கானே, இது வந்து சரியாக வராது, நம்ம வந்து சட்டுமுட்டுன்னு நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு இங்கேருந்து எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ போயிடணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு வரிசையாக லைனில் வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி இந்த பக்கம் தட்டை வாங்கிக்கிட்டு சாப்பாடு வந்து வாங்குறதுக்காக இந்த பக்கம் கையில் எடுத்துகிட்டு வந்ததை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். ராஜராஜன் வந்து அந்த வழியில் வந்து நிற்கிறாங்க. இந்தாங்கன்னு ரேவதி வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த பக்கம் ஒவ்வொருத்தருக்கா கரெக்டாக வந்து மாயா வர்ற நேரமாக பார்த்து இங்கே கையில் வச்சுருந்த இதை வந்து கீழே போட்டுட்டு இந்த பக்கம் ரேவதியை பார்த்து வந்து இத்தனை நாள் வந்து என்னை வந்து ஒவ்வொரு இடமா சுற்ற விட்டல ரேவதி, நீ பாரு, என்னை வந்து ஏமாற்றி மகேஷை வந்து என்கிட்ட இருந்து வந்து பிரித்ததுக்கான வந்து உனக்கு வந்து தக்க வந்து பதிலடி கொடுக்கறதுக்கு எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் அமையும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்தா வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்கன்னே சொல்லிடலாம். அதுக்கப்புறமா என்ன செய்கிறேன்னே தெரியாமல் இந்த பக்கம் வந்து டக்குன்னு வந்து கார்த்தியும் சரி இந்த பக்கம் சத்தத்தை கேட்டு அதிகாரிங்க எல்லாரும் வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்தோன்னே பார்த்தா இந்த பக்கம் ரேவதி அப்படியே வந்து சாஞ்சிடுறாங்க. உடனே ஸ்வேதாவும் சரி ராஜராஜனும் அப்படியே தோளில் தாங்கி பிடிச்சிட்டு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி பார்த்துட்டு இந்த பக்கம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சுற்றி பார்க்குறாங்க. அந்த சமயம் மாயா வந்து யாருக்கும் தெரியாத அளவுக்கு இங்கே வந்து கூட்டத்தோட கூட்டமாக வந்து கலைஞ்சு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இப்போ மாயாவை பிடிக்கிறது சார் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாயாவை தேடுறதுக்காக எல்லாரும் போயிடுறாங்க. டக்குன்னு வந்து ராஜா வராங்க. வந்துட்டு ரேவதியை வந்து அப்படியே பிடிக்கிறாங்க. பாத்தியா, நான் வந்து உன் கூட இன்றைக்கி ஃபுல்லாக என் கூட இருப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன், கடைசியில் வந்து என்னை விட்டுட்டு போயிட்ட பாரு, இதுக்கப்புறம் நான் உன்னை வந்து எப்படி பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னோன்னா ராஜா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே நடந்த வந்து ஒரு விஷயத்தை வந்து தீபாவை நினச்சி இப்போ ரேவதிக்கு இப்படி ஒரு விஷயம் நான் ஆகிடக்கூடாது, நான் ஒன்றும் விட மாட்டேன், நீங்கள் என் கூட வந்து கடைசி வரைக்கும் நான் இருப்பேன், சந்தோஷமாக உன்னை காப்பாற்றுவேன், நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறப்ப ராஜா அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கிட்ட வந்து இப்போ எனக்காக ஒரு விஷயம் சொல்லு, இப்போ இதுவாக நேரம் பேசுகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரிலேருந்து எல்லாரும் சொன்னாங்க. மாப்பிள்ளை நீங்கள் முதல்ல இவளை தூக்கிட்டு வந்து நம்ம போகலாம் அப்படின்னு வண்டி எடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதெல்லாம் பேச வேணாம் டக்குன்னு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதியை வந்து காரில் அழைச்சிட்டு இந்த பக்கம் போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். மயிலும் சரி இந்த பக்கம் ரோகிணியும் காரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்தி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், நீ தயவு செஞ்சு என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, நீ இதுக்கப்புறம் நான் உன்னை பார்த்து பேசுகிறதுக்கு வந்து சந்தர்ப்பம் எனக்கு அமைஞ்சால் சந்தோஷம், நீ வந்து நான் என் மனசில் நீ இருக்கிற மாதிரி உன் மனசில் நான் இருக்கேனா இல்லையா தயவு செஞ்சு எனக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன ரேவதி இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, நான் உன்னை வந்து அந்த அளவுக்கு விட்டுற மாட்டேன், நீ தைரியமா இரு, இந்த காலத்துலையும் என்னை விட்டு நீ உன்னால் பிரிஞ்சு போக முடியாது, நீயே போகணும்னு நினச்சாலும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நீ அதெல்லாம் இருக்கட்டும், நீ வந்து என்னை வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு, பிடிக்காம தான் நான் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேனா பாரு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக நீ அழுவுற இல்லை, எனக்கு அந்த ஒரு விஷயமே போதும் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். தூங்குனதுக்கப்புறமா என்ன செய்யறதுன்னே தெரியாமல் இந்த பக்கம் எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனோன்னே ரேவதியை அழைச்சிட்டு வந்து வண்டியில் வந்து வீல் சேரில் அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்து சேர்க்குறாங்க. சேர்த்தோன்னே இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொன்னோன்னே, சார் நீங்கள் முதல்ல வந்து புகார் வந்து கொடுத்துட்டு வந்துருங்க, அதுக்கு அடுத்தது என்ன செய்யணுமோ செய்யலாம் சார், ஆல்ரெடி வந்து நான் எல்லாமே அவங்க முன்னாடி தான் எல்லா விஷயங்களும் நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத மாதிரி நான் வந்து அந்த எல்லா காப்பியும் கொடுக்குறவங்களுக்கு பேப்பர் முதல்ல நீங்கள் வந்து அவளை வந்து எப்படியாவது மீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி அழைச்சிட்டு போயிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து செம கோவத்தில் வந்து இந்த பக்கம் மாயாவை தேடிக்கிட்டு அவங்க வந்து வேகமாக வந்து போகிறாங்க. உடனே இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன், நீங்கள் மாயாவை இப்போ பார்த்து தேடுறதெல்லாம் முக்கியம், மொதல் வேலையாக மாப்பிள்ளை தனியாக இருக்கார், அந்த பக்கம் வந்து அவர் ரொம்ப கவலையோடு இருப்பார்ல, நீ முதல்ல வா கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ரேவதியை பார்க்குறதுக்காக மொத்த குடும்பமும் கிளம்பி வராங்க. பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்து கோவிலில் நடந்ததை வந்து ரேவதிக்கு விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்கன்னே சொல்லிடலாம். நம்ம ராஜா சொன்னோன்னே, ஐயா என்னையா சொல்கிற, இதோ கிளம்பி உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேணாம் பாட்டி, இப்போ வந்தால் சரியாக வராது, அதெல்லாம் கிடையாது, என் பேத்திக்காக நான் வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கிளம்பி ஆட்டோவில் வந்து வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் நவீனும் சரி இந்த பக்கம் துர்காவும் வந்து கிளம்பி வராங்க. வந்தால் வேணாம்மா நீ வந்து என்ன வச்சுக்க, ஏன் என்ன திட்டினா பரவாயில்ல அப்படின்னா, பரவாயில்ல ரேவதி வந்து இப்படி இருக்க நிலமையில நான் வந்து அம்மா கிட்ட 4 திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு துர்காவும் நவீன் எல்லாரும் வந்து கிளம்பி வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த கரெக்டாக அந்த சமயம் சாமுண்டேஸ்வரி வந்து ரொம்ப வந்து வருத்தத்தோடு இருக்கப்ப வந்து நீங்கள் அழாதீங்க அத்தை, ரேவதிக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி ராஜா வந்து தைரியம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சந்திரகலா கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சிவனாண்டி கிட்ட வந்து நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அந்த மாயா இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டா அப்படிங்கிறப்ப என்னால் நம்பவே முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவள் இப்போ மாட்டிக்கிட்டாளா அப்படிங்கிறப்ப, இல்லை அவரை வந்து துரத்திட்டு போயிருக்காங்க, இப்போதைக்கு நான் எதுவும் பேச முடியலை, நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. சிவனாண்டி வந்து இந்த தகவலை வந்து காளியம்மாட்ட சொல்கிறப்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறதோட முடிச்சிருக்காங்க.